ஆத்ம உணர்வு எவராலும் நாவினால் சொல்ல முடியாத அந்த ஆத்ம உணர்வினை நாம் விளக்க முயற்சிக்கின்றோம். அது உணர்ந்து அனுபவிக்கப்பட வேண்டிய வஸ்து, அது புரிந்து அனுபவிக்கப்பட வேண்டிய வஸ்துவும் கூட அல்ல. ஆனால் உணர்வதற்கு இது உதவுமோ என்ற அடிப்படையில் நாம் பேசுகின்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, அந்த ஆத்ம உணர்வுனா எப்படி இருக்கும்? ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பது போன்று இருக்கும். ஆழ்ந்த உறக்கத்துலாம் ஒண்ணுமே இல்லை இல்லை, அதை போயிட்டு வந்து ஒரு உணர்வு, அது பிரம்ம உணர்வுன்னு சொல்றீங்க என்று உங்களுக்கு சொல்ல தோணும். அல்லது கோமா நிலையில் இருக்கின்றவனுக்கு ஒரு உணர்வு இருக்கின்றதையோ அதை போல இருக்கும். ஏங்க லூசு மாதிரி பேசிட்டீங்க, கோமால இருக்கிறவனுக்கு உணர்வே இல்லைங்க என்று நமக்கு சொல்ல தோன்றுகிறது. அல்லது ஒரு அனஸ்தீசியா கொடுத்தவனுக்கு அவன் இருக்கின்றான் என்ற உணர்வு மட்டுமே இருக்கிறது, அங்க மாய உணர்வு கிடையாது. ஏன்னா மனசு புத்தி ஆஃப் ஆயிடுச்சு. இந்த மூன்று ஸ்திதிகளிலும், இந்த கோமா அல்லது அனஸ்தீசியா அல்லது டீப் ஸ்லீப், மூன்று ஸ்திதிகளும் மனம் புத்தி ஆஃப் ஆகிவிட்டது. மனம் புத்தி உடல் மூணுமே ஆஃப் ஆகிவிட்டது. அதனால மாய உணர்வு அங்கே வெளிப்பட சான்சஸ் இல்லை. இப்ப மாய உணர்வு இல்லைங்கிறதுக்காக அங்கே பிரம்ம உணர்வு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. பிரம்ம உணர்வு இருக்கிறதுனாலதான் மாய உணர்வு இருக்கும், இருக்கா இல்லாமலும் இருக்கும். அது மீண்டும் எந்திரிக்கிறது அப்படின்னு சொன்னா பிரம்ம உணர்வு இருக்க போய் தான் அது மீண்டும் எந்திரிக்கிறது. அது அனஸ்தீசியால இருந்து எந்திரிக்கிறதாகட்டும், அல்லது கோமால இருந்து எந்திரிக்கிறதாகட்டும், அல்லது டீப் ஸ்லீப்ல இருந்து எந்திரிக்கிறதாகட்டும். அப்ப நீ எந்திரிக்கிற அப்படின்னு சொல்லும் போதே நீ இருக்கிறதுனால தானே நீ எந்திரிக்கிற. அப்ப நான் இருக்கின்றேன்னு ஒரு உணர்வு எக்ஸ்ட்ரா இருக்கு பாத்தியா? நம்ம திரும்ப திரும்ப என்ன சொல்றோம், எங்க டீப் ஸ்லீப்ல எனக்கு உணர்வே கிடையாது, லூஸ் மாதிரி டீப் ஸ்லீப்ல போய் நான் இருக்கேன் இருக்கேன்னு சொல்றேங்க. அப்படின்னா நீ இல்லவே இல்லைன்னா பின்ன எப்படிடா எந்திரிக்க முடியும்? கோமால இருக்கும்போதும் சரி, அனஸ்தீசியால இருக்கும் போதும் சரி, 4 வருஷம் கழிச்சு 5 வருஷம் கழிச்சு எல்லாம் எந்திரிப்பானா கோமால? எப்படியோ அவன் இருந்துட்டு தானங்க இருக்கான், இருக்க போய் தானங்க அவனால எந்திரிக்க முடியுது. ஸோ this is the உணர்வு அப்படின்னு சொன்னோம். அப்போ நான் இருக்கின்றேன் என்பதற்கு பிரம்ம உணர்வு என்று புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அது இருப்பதால் தான் மாயா உணர்வே வெளிப்படுகிறது. அது இல்லை என்றால் மாயா உணர்வு வெளிப்பட முடியாது. ஆனால் மாயா உணர்வு வெளிப்படுவதற்கு அது பிரம்ம உணர்வு பெர்மனண்டா இருக்கும். அது மாயா உணர்வா வெளிப்படணும்னு தோணும் போது அது வெளிப்படுத்தும். மாயா உணர்வா வெளிப்படுத்த வேணாம்னு நினைச்சா அது வெளிப்படுத்தாமலும் இருக்கும். பிரம்ம உணர்வு கண்டிப்பா மாயா உணர்வுல இருக்கணும்னு ஒரு கட்டாயமும் கிடையாது. சரியா? சரி, இப்போ இந்த இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆத்ம உணர்வை ஏன் வேதங்கள் அகர்த்தா அபோக்தா என்று சொன்னது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது என்று சொன்னேன் இந்த உதாரணத்தின் வாயிலாக. ஏன்னா மாயா உணர்வு அப்படிங்கிறதுக்கும் பிரம்ம உணர்வுக்கும் டிஃபரன்ஸ் என்ன? மாயா உணர்வை கர்த்தா போக்தா என்று அழைக்கின்றான், பிரம்ம உணர்வை அகர்த்தா அபோக்தா என்று அழைக்கின்றான். என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம். மாயா உணர்வுல ஒவ்வொரு கர்மத்துக்கும் ஒரு போகம் இருக்கும். போக்தா அப்படின்னா ஒரு போகம்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோம். அழகான பெண்ணை நான் பார்க்கிறேன் என்ற செயல் கர்த்தா, பிளஸ் அந்த செயலின் விளைவு ஒரு அனுபவம், அது போக்தா, ஒரு போகம். அதே மாதிரிதான் நாக்கில் சுவையாக சாப்பிடுதல் என்ற செயல் கர்த்தா, அதன் பின்னணியில் ஒரு சுவை என்ற ஒரு போகம். இப்படி ஒவ்வொரு போகத்திற்கும் பின்னணியில் ஒரு கர்மா அண்ட் கர்த்தா இருக்க வேண்டும். கர்மா கர்த்தா இருந்தால் அதனுடைய ரிசல்ட் நமக்கு போகம் என்று நமக்கு கிடைக்கிறது. திரிபடிகள் அப்படிங்கிறது கண்டிப்பா வேணும், இல்லாமல்லாம் அவங்களுக்கு மாயா உணர்வு கிடைக்காது. பட் அங்க வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா அகர்த்தா போக்தா என்று சொல்லப்பட்டது அப்படின்னு பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா நீ தூங்கிட்டு இருக்கும்போது there is no கர்மா, அதனால there is no போகம். அங்க அகர்த்தாவாக இருக்கின்றாய், அபோக்தாவாக இருக்கின்றாய், ஆனால் இருக்கின்றாய் என்று புரிந்து கொள்ள, அவ்வளவுதான். டீப் ஸ்லீப்லையும் கோமாலையும் அனஸ்தீசியாலையும் there is no action, there is no போகம், yet at the same time you are there. அக்கர்த்தாவாக இருக்கின்ற, அபோக்தாவாக இருக்கின்ற. அகர்த்தா அபோக்தான்னு சொல்றதுனாலேயே அங்க ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லாதே என்பதை புரிய வைப்பதற்காக நான் எங்க வந்தேன், கிருஷ்ணா ஃபீலுக்கு வந்துட்டேன். கிருஷ்ண உணர்வு அப்படின்னு சொல்லி கிளாஸ் எடுக்கும்போது இந்த உலகத்தில் உள்ள எல்லா ரூபங்களாக இருப்பது கண்ணனே. அது வில்லனாக இருக்கலாம், ஹீரோவா இருக்கலாம், எலியா, நாயா, பன்னியா, மிருகங்களா, பறவைகளா, பட்சிகளா, என்ன ரூபங்கள் வேணும்னாலும் நீ பார்க்கலாம்ப்பா. அது எல்லாமே கண்ணன் எடுத்துக்கொண்ட வேஷங்கள், ரூபங்கள் என்று பார் என்று சொன்னோம். இப்போ உடனே நீங்க கேட்டீங்கன்னா, கண்ணனோட ரூபம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கண்ணனுக்குன்னு ரூபமே கிடையாது. கண்ணனுக்கு ரூபமே இல்லையா? அப்படின்னா கண்ணனே இல்லைன்னு சொல்லிட்டு போ என்று சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியலன்னா அவனுக்கு ரூபமே இல்லாததுனாலதான் அவன் எல்லா ரூபங்களிலும் வலம் வர முடிகிறதப்பா. அப்போ இது எல்லா ரூபமும் பொய் ரூபங்கள் தான். ஆனால் பொய் ரூபங்கள் அனைத்தையும் நீங்க பொய் ரூபங்கள் இருக்க வலம் வர வேண்டும் என்றால் ரூபமில்லாத ஒன்று உண்மையாக இருக்க வேண்டுமல்லவா? அப்போ உண்மைக்கு ரூபம் கிடையாது, உண்மையாக ஒன்று இருக்கிறது, அதற்கு ரூபம் இல்லை, அதற்கு பேர் கண்ணன். ஆனால் அதுவேதான் பொய்யாக ஆயிரம் ஆயிரம் ரூபங்களில் இருக்கிறது என்று புரிந்து கொள்ள முடிகிறதா என்று நாம கேட்டோம் இல்லையா? இப்போ அது ஈஸியா புரிஞ்சுக்க முடியுதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? அப்போ அதுக்கு ரூபமே இல்லை அப்படிங்கிறதுக்காக அங்க கண்ணனே இல்லைன்னு உங்களால சொல்ல முடியாது. ஏன்னா ரூபமே இல்லாமல் அவன் இருக்கின்றான், அதனால்தான் எல்லா ரூபங்களிலும் வலம் வர முடிந்தது. இப்ப அப்படியே வர்றேன் பாருங்க, பிரம்ம உணர்வுக்கு வர்றேன் பாருங்க. அது அகர்த்தா அபோக்தா அப்படின்னு சொல்றதுனாலேயே அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த deep sleep karma, I mean deep sleep coma and அனஸ்தீசியால நீங்க கர்மம் போக்தா இல்லை கர்த்தா இல்லை அப்படிங்கிற காரணத்தினால அங்க ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லாதீங்க. ஏன்னா ரூபம் இல்லைன்னு சொன்னதுனால அப்ப இல்லைன்னு சொல்லிட்டு போங்களேன் அப்படின்னு எப்படி கிருஷ்ண உணர்வை சொல்ல முடியாதோ அப்படி எங்க அதுதான் கர்த்தாவும் இல்லை போக்தாவும் இல்லைன்னு சொல்லிட்டீங்களா, இப்ப ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. டேய், ஒண்ணுமே இல்லாமல் அது இருப்பதால் தான் இங்குள்ள அனைத்து உணர்வுகளாகவும் அது இருக்க முடிகிறது. இங்க இருக்கிற எல்லா மாயா உணர்வும் பிரம்ம உணர்வோட ரெஃப்ளெக்ஷன் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். பிரம்ம உணர்வே தான் இங்க எல்லா மாயா உணர்வாகவும் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். எப்படி கண்ணன் உருவமில்லாத அவனே எல்லா ரூபங்களிலும் இருக்கின்றான்னு சொன்னமோ அப்படியே பிரம்ம உணர்வு அப்படிங்கிறது உண்மையில் இல்லாதது போல் இருக்கின்றது. இந்த டீப் ஸ்லீப்லையும் அனஸ்தீசியாலையும் கோமாலையும் பார்த்துக்கோங்க, இல்லாதது போல் இருப்பதால் தான் அது எல்லா உணர்வாகவும் இருக்கின்றது. ஆதலால் நீ புரிந்து கொள், இருக்கின்றாயடா நீ. இந்த பிரம்ம உணர்வு என்பது சாஸ்வதமாக பெர்மனண்டாக எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. It doesn't mean அகர்த்தா போக்தா அப்படிங்கிறதுனாலேயே அது வந்து இல்லைன்னு நீ சொல்ல முடியாது. அது இருக்கிறதுனால தான் இன்ஃபேக்ட் மாயா உணர்வே இருக்கு என்று நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சித்தால் it will be easy or highly helpful to understand this பிரம்ம உணர்வு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதைத்தான் நான் எக்ஸ்ட்ராவாக நான் சொல்ல நினைச்சது. ஸோ இங்கே அப்போ நீங்கள் வந்து மறுபடியும் உங்களுக்கு மனசு தோணலாம், என்னடா இவரு அகர்த்தா போக்தா அப்படின்னா அந்த மரக்கட்டை மாதிரி வேலை சொல்றாரோ, உணர்வில்லாத உணர்வா இருக்க சொல்றாரு, என்ன நல்லாவா இருக்கும் அப்படின்னு தோணும். பட் அதை புரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம அந்த ஹையர் நாலேஜ் எக்ஸாம்பிள் டிஸ்கஸ் பண்ணும்போது, சிவசக்தி எக்ஸாம்பிள் டிஸ்கஸ் பண்ணும்போது நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, பாறாங்கல்லும் கூட சிவம் இருக்கிறதுன்னு சொல்லுவோம். பாறாங்கல்ல சிவம் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். உணர்வு இல்லாமல் ஒரு உணர்வாக கல் இருக்கின்றன. சிவமும் சக்தியும் பிரிக்கவே முடியாது. சக்தி மட்டும் ஒரு இடத்துலையும் சிவம் மட்டும் எந்த இடத்துலையும் இருக்கு அப்படிங்கிறது சான்ஸே இல்லை அப்படிங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணும்போது, அப்போ ஒரு பாறாங்கல்லிலும் கூட சிவம் இருக்கின்றது, ஆனால் அதில் உணர்வற்ற உணர்வாக அங்கே சிவம் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அப்போ உணர்வற்ற உணர்வுன்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக நான் இந்த எக்ஸாம்பிள சொல்றேன். அப்போ பிரம்மம் என்பதே அப்படித்தான் இருக்கிறது. பிரம்ம உணர்வு என்பது உணர்வற்ற உணர்வு, மாய உணர்வற்ற உண்மை உணர்வு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம மாய உணர்வு மட்டுமே உணர்வுன்னு நம்புறதுனால அந்த மாய உணர்வற்ற அந்த உண்மை உணர்வு அப்படிங்கிறத அக்செப்ட் பண்றதுக்கு நமக்கு மனசுக்கு வலிக்குது, என்ன பண்றது? So therefore we keep on trying to insist all these things. So அப்போ நான் யாரு அப்படின்னு கேட்டா, நீ இந்த உணர்வுகளுக்கெல்லாம் அதிஷ்டானமாக இருக்கின்ற எந்த உணர்வு அது? ஐயோ, அது உணர்வே இல்லாத மாதிரி இருக்கின்ற ஒரு உணர்வுடா. அந்த உணர்வு எப்படி இருக்கும் சொல்லுங்க. டேய், அது உணர்வு மாதிரியே இருக்காதுடா. என்ன கண்ணன்ட்ட கேட்டீங்கன்னா ஈஸியா புரியும். அப்படியா, அவன் எப்படிங்க இருப்பான்? எல்லா ரூபமாகவும் இருக்கின்றான் கண்ணன். இங்க அந்த கண்ணனோட ரூபத்தை காட்டுங்களேன் ப்ளீஸ், அந்த கண்ணனோட ரூபத்தை காட்டு. ஏய், கண்ணனுக்கு ரூபம் இல்லடா. ரூபமே இல்லையா?
அவனுக்கு ரூபமே இல்லையா அப்படின்னு நமக்கு வந்து கேட்கணும் தோணுது. அதே மாதிரிதான் இங்க பிரம்ம உணர்வு தான் இங்க எல்லா உணர்வா இருக்கு. அப்படி அந்த உணர்வு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அந்த உணர்வு எப்படி இருக்குன்னா சொல்ல முடியாதுப்பா. அந்த உணர்வு உணர்வா இருக்கும். அதை நீ உணர்வு அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கோ, அனுபவிச்சு தெரிஞ்சுக்கோ என்றுதான் சொல்ல வேண்டியது இருக்கிறது. அல்லது அதற்கு உணர்வே இல்லை என்றும் சொல்ல தோன்றுகிறது. தான் அபோக்தான்னு சொல்றோம். அதுக்கு மாய உணர்வு இல்லை. மாய உணர்வு இல்லைன்றதுக்காக உணர்வே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா எல்லா மாய உணர்வாகவும் அதுதான்டா இருக்கு, அதனால அது இல்லைன்னு சொல்லாதடா. That is boss of all உணர்வு. எல்லா உணர்வுகளுக்கும் அதிஷ்டானமாக இருக்கின்ற அற்புத உணர்வு. அந்த உணர்வுன்னு டம்மி பண்ணாத, அதுதான் நீ, அதுதான் பிரம்மம், அதுதான் பிரம்மானந்தம் என்று அழைக்கப்படுகின்ற உணர்வு அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அதை பேஸ் பண்ணி இன்னைக்கு நாம வேற ஒரு டிஸ்கஷன் பண்ண போறோம். இப்போதைக்கு இந்த பாட்டி இந்த சப்ஜெக்டை முடிக்கிறேன், இருங்க. இந்த முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நம்மெல்லாம் ஏன் வந்து பிரம்ம உணர்வுக்கு போக மாட்டேன்னு தெரியுமா? நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், என்னது சூனிய மாதிரி வாழ சொல்றாங்க, அங்க போய் நான் என்ன செய்ய போறேன் என்று. இந்த மாய உணர்வு மட்டும்தான் ஏதோ உண்மையான உணர்வு போலவும், இந்த பிரம்ம உணர்வு என்பது சூனியம் போலவும் நான் அங்கே போக மாட்டேன் என்று பயப்படுகின்றான். ஒண்ணு. ரெண்டாவது, இவன் மாயையில எந்த அளவுக்கு சிக்கிட்டு இருக்கானாமா, ஒருவேளை அவனுக்கு ஒரு மெடிடேஷன்லயோ எதுலயோ வந்து அப்படியே வந்து ஒரு அமைதி உணர்வற்ற அந்த உணர்வுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த உணர்வு கிடைக்கும் போது பதட்டம் வருதான். ஐயோ என்னது ஒண்ணுமே இல்லை, நல்லாவே இல்லையே என்று கூட தோன்றக்கூடிய அளவிற்கு நாம் மாயையிலே சிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் பொய்யை உண்மை என்று இவ்வளவு ஆழமாக நம்பி, ஆனால் உண்மையை அனுபவிக்கும் போதும் கூட பயப்படும் அளவிற்கு நாம் மாறிவிட்டோம் என்ற ஒரு கருத்தும் வந்து சொல்ல வேண்டி இருக்கு. ஏன்னா நமக்கு அனுபவம் அப்படித்தானே இருக்கு. பட் என்ன பண்றது, புரிஞ்சுக்கணும். கண்ணனுக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொல்லும் போதே உருவம் இல்லாம நான் ஏன் இருக்கணும்? ஐயா கண்ணனை மாதிரி வாழ சொல்றீங்க, உருவமே இல்லைங்கிறீங்க. எல்லா உருவமா இருக்கிறான்டா, அது கண்ணுக்கு தெரியாது. அவனுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, அவன் உணர்வு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, அவன் உருவம் எப்படி சொல்லுங்க. அந்த மாதிரியே பிரம்ம உணர்வு உணர்வாவே இருக்காதா? எல்லா உணர்வுமாவே இருக்கின்ற உணர்வுடாது. அது எப்படி இருக்கும்? அது இருக்கு, அது ஒண்ணுமில்லாம இருக்கும். ஒண்ணுமில்லாம இருக்கும் அப்படிங்கிறத டைஜஸ்ட் பண்ண முடியல. But that is the base of everything அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியல. புரிஞ்சுக்கங்க அப்படின்னா நம்ம குரூப் மெம்பர்ஸ் புரிந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இதை நான் முடி.